வர வச்சதற்குண்டான அர்த்தங்களும் அதுதான். இந்த அர்த்தத்தை யாரும் வீண் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னதானத்திற்காக வருகின்ற ஆஷாட நவராத்திரி பதினாலாம் தேதி நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருங்க. நோட்டீஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்களா? வருகின்ற பதினாலாம் தேதி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் மதியம் வந்துருங்க. அம்பாளுக்கு தீட்சிட்டு எடுக்கிறவங்க மற்றும் சீர் படைத்தல் இருக்கிறவங்க கரெக்டா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. நீங்க மத்தவங்கிட்ட சொல்றேன்னு சொல்லுங்க. கம்பல்சரி காலையில இருந்து நடை திறந்து இருக்காது. இன்னைக்கு காலையில இருந்து ஆயிரம் பேருக்கு மேல வந்துட்டு போயிட்டாங்க. கண்டிப்பா காலையில நடை திறக்கப்படாது.
அந்த அண்ணனை அந்த அண்ணனை கூப்பிடுங்க.
சாயந்தரம் நாலு மணி ஒரு நிமிஷத்துக்கு தான் ஆலய நடை திறப்போம்.
அவரை கூப்பிடு.
நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அதற்கு மேல க்ளோஸ் ஆயிடும். அதற்கு மேல எப்பேற்பட்டவர்கள் வந்தாலும் நடை திறக்கப்படாது.
கொஞ்சம்
தேவைப்பட்டு விருப்பப்பட்டு அன்னையினுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அம்மா அம்மாவுக்கு தான் நாம தலைவணங்கணும்னு முடிவு பண்ணுவீங்க.
அம்மா கொஞ்சம் இங்கே வாங்க, இங்க வாங்க,
ஈவினிங் நாலு மணிக்கு மேல வரலாம். எனக்கு வர டைம் இல்லை, நான் ரொம்ப லாங்கு, மேச்சேரியில இருந்து வரேன், நான் வந்து காளிக்கோனூர்ல இருந்து வரேன், நான் ரொம்ப லாங்கா வரேன்ற விருப்பப்படுறவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப வந்து நீங்க தரிசனம் செய்யலாம்.
இங்கே வாங்க.
விஷயம் அதுதான். ஏன்னா பெங்களூர், கர்நாடகா, குஜராத், ஹைதராபாத், நம்ம சென்னையில இருந்து வந்திருக்கீங்கல்ல நீங்க, பாலக்காடு, கேரளா, என்ன இந்த மாதிரி இருந்து வரவங்க கூட வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றதுல முதல்ல கோவில் அந்த மாதிரி வார்த்தையை சொல்றது வந்து நிறுத்திக்கிங்க.
இன்னும் பின்னாடி வாங்க ஐயா, பின்னாடி வாங்க.
நான் ரொம்ப லாங்ல இருந்து வரேன், நான் பகல்ல தான் வர முடியும், பகல்ல எனக்கு பூஜை பண்ணி ஒருவருக்காக நான் இங்க வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. நேர்மை ரொம்ப குணமா சொல்லணும்னா பிளீஸ் புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லலாம். இல்ல ஆனஸ்டா சொல்லணும்னா உங்களுக்கோசரம் வந்து நான் பகலெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்க முடியாது. நான் அம்மாவுக்கு பூஜை பண்றேன். அந்த தாய் பகல்ல தியான சுரூபிணியா இருப்பாங்க. பகல்ல தன்னை தானே குண்டலினி யோகத்திற்காக தன்னை ஆட்படுத்தி கொண்டுட்டு இருப்பாங்க. இரவு ஆறு மணிக்கு அகிலத்தை காண்பதற்காகவும் அகிலத்தை காப்பதற்காகவும் தன் பக்தர்கள் உறங்கும் போது காவலாக நிற்பதற்காகவும் நீல திருமேனி கொண்டு இரவுடன் கலந்து பயணிக்கக்கூடிய மகாசக்தி கொண்டவளுக்கு யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்கன்னு பகலெல்லாம் பூஜை பண்ண முடியாது. பகல்ல பண்ண மாட்டேன், அதெல்லாம் உண்மை. காலையில இருந்து பேசுறவங்க அதேதான், காலையில இருந்து ஒரே பேசும் பொருள் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இந்த ரெண்டு மாசம் மட்டும்தான் நான் பகல்ல ஓப்பன்ல வச்சிருந்தோம். டோர் போட முடியல, டோர் போட முடியலன்னு. அப்புறம் அம்மா ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன தேவையில்லாம விளக்கெல்லாம் தூக்கி வெளியே நட்டு யாரை கேட்டு நீ திறந்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட பிற்பாடு க்ளோஸ் பண்ணோம். நாலு மணிக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவோம். நாலு மணிக்கு அம்பாவுடைய அலங்காரம் கிடைச்சிருச்சுன்னா நாலே முக்காலுக்கு திற போட்டுருவோம். ஆறு மணி ஒரு நிமிஷத்திற்கு தான் அபிஷேகம் நடக்கும். ஆறு மணி ஒரு நிமிஷத்திற்கு மேல யார் இந்த தாயினுடைய முகத்தை கண்டு தரிசனம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க வரலாம். அதற்கு இடையில வந்தால் நானும் கூட பேசுறதுக்கு தயாரா இங்க இருக்க மாட்டேன். ஏன்னா நானும் மக்களை தேடி வெளியில போயிட்டு இருக்கணும், இங்க இருக்கிறவங்க கோவிலை பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா தேடி வரவங்களுக்கு நாங்க சொல்லிட்டோம், எங்களுடைய குழப்பம் தீர்வதற்கு சந்தனாதி தைலம் அம்பாள் அம்பாள் தான் சொன்ன கோடிக்கணக்கான மக்கள் இவ்விடம் குவியும் முன் பொது பிரார்த்தனையை வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. பொது பிரார்த்தனை நிறைய நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். பொது பிரார்த்தனையில சக்சஸ் ஆயிருக்கு நிறைய மக்கள். அதனாலதான் இங்க கொண்டுட்டு வந்து அம்பாளுக்காக பாலும் தேனும் அமுதும் பலமாக கொடுத்து கொண்டு அன்னையினுடைய அருள் பெற்றுட்டு இருக்காங்க. அதனால தீரா பிரச்சனை இருந்தால் கண்டிப்பா சந்தனாதி தைலம் சாத்திக்கிங்க. வாக்கு குருதி பூஜையில வேணுன்றீங்க வாக்கு கேட்டுக்குங்க. இல்ல பர்சனலா பேசணுன்றீங்க கம்பல்சரி டைம் ஆகும். கம்பல்சரி இருந்து வெயிட் பண்ணி பார்த்தால் உங்க உயிர் அம்மாவுக்காக தான். நீங்க அம்மாவை தேடி வந்திருக்கீங்க. அம்மாவை தேடி வந்த பிள்ளையை மனம் நோகடிச்சு அனுப்பக்கூடிய பெரும் அசுர குணம் எனக்கு கிடையாது. ஆனால் அதற்கு ஒத்துழைச்சு கண்டிப்பா வரணும். வருகின்ற பதினாலாம் தேதி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு இங்க வந்து எல்லா பக்தர்களும் வந்துருங்க. இந்த மாலை வந்து இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய பக்தர்கள் உங்களை யாராச்சும் கேட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க வெள்ளிக்கிழமை மாலை போட சொல்லலாம். வர வெள்ளிக்கிழமை, அதாவது மூணு நாள் வருது. அதற்கு முன்னையே போடுற அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போடலாம், அஞ்சு நாள். புதன்கிழமை கூட போடலாம், அஞ்சு நாள் கணக்கு வரும். அந்த மாதிரி போடலாம், மூணு நாள் போடலாம். கடைசி இங்க வந்து ஒரு நாள் அப்படின்னா காலையில நேரமா இங்க மாலையை போட்டு, ஏன்னா எதற்காகனா ஒரு அம்மா சொன்னாங்க, அதனால சொல்றேன். எனக்கு மனசு ஒப்பலைங்க, நான் கொஞ்சம் தீட்டாய ஒரு டேட் அப்படின்னாங்க. அது உங்களுடைய விருப்பமா, பட் ஆனா அது பெரிய ஒரு தீட்டெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அப்படி ஒப்புனுச்சுன்னா நீங்க அந்த கடைசி நாள் மாலை போட்டுக்குங்க, போட்டுட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிங்க அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். அது மாதிரி வந்து நீங்க விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள், விரதம் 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 இருக்கக்கூடிய பக்தர்கள் என்ன கேட்கறது அதே தான். கேட்டீங்களே திரும்பி திரும்பி கேட்கறீங்க. காலை மாலை குளிக்கணும். முடியாதவங்க ஏதாவது ப்ரெஷர் இருக்கு, ஏதாவது தலைவலி, ஏதாவது ஜலதோஷம் இருக்கு அப்படின்றீங்க, ஒரு நேரம் தலை குளிச்சுக்கிங்க. மீதி ஈவினிங் வந்து கண்டிப்பா நல்லா முகம் கை கால் எல்லாம் கழுவி தலை சீவி பூ வைக்கக்கூடிய குடுப்பனைகள், பூ வைக்கக்கூடிய கடமைகள் இருந்தால் தலையில பூச்சி குடிக்கிங்க. இல்லாதவங்க எப்பவும் போல நார்மலா தலைவாரி அம்பாளுக்கு முன்னால போகும் பொழுது ஒரு புது முகத்தோட போய் சந்தோஷத்தோட அந்த தாயினுடைய திருமுகத்திற்கு முன்னால தீபம் ஏற்றி கொடுக்கப்பட்ட நவதானியத்தினுடைய பையில ஆராதனை காமிச்சு ரெண்டு மஞ்சள் கொம்பு, ஒரு எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு அதற்கு முன்னால வச்சு நூத்தி ஒரு ரூபாய் குருதட்சணை வச்சு அதற்கு ஆராதனை காமிச்சு நீங்க எடுத்துட்டு வர கடைசி நாள் காலையில அந்த வெத்தலை பாக்கு நூத்தி ஒரு ரூபாய் எடுத்து உங்க முடிப்பையில போட்டு இங்க கொண்டுகிட்டு வந்தீங்கன்னா இங்க நடக்கிற யாகம் ஒன்பது நாள் நடக்கும். நாளை நாளை மறுநாள்ல இருந்து ஒன்பது நாள் நடக்கும். ஒன்பது நாள் கழித்து ஒன்பதாவது நாள் தான் நீங்க அதில் சங்கல்பம் பண்றீங்க. சங்கல்பம் பண்ற பொழுது அம்பாளை நினைச்சு பண்றீங்க. அன்னைக்கு முடிச்சுட்டு இங்க வந்து நீங்க அமிர்த தீர்த்தம் அபிஷேகம் பண்ணி கருமஞ்சள் உட்கொண்டால் உங்களுடைய நோன்பு முடியுது. தீச்சட்டிக்கு செப்பரேட்டா கண்டிப்பா நீங்க அமௌண்ட்டு நீங்க கட்டி தான் தீச்சட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்க. போன வருஷம் மாலை இருக்கு, நாங்க இந்த வருஷம் என்ன பண்ணிட்டோம்னா கண்டிப்பா அம்பாளுக்காக அன்னதானத்திற்காக அறுநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்துருங்க. சரிங்களா?
அதே போல அன்றைய தினம் சீர் கொண்டுட்டு வரவங்க எல்லாமே கொண்டுட்டு வரலாம். தங்களால முடிஞ்சது பழம், தேங்காய், பூ, வெத்தலை, பாக்கு, ஜிலேபி, லட்டு, பூந்தி, பால்கோவா, புடவை, விளையல், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, செவ்வாழை, தேன்வாழை மற்றும் பூவாழை, நம்மளால என்ன முடியுமோ எந்த விதமான பழம், ஆப்பிள், கொய்யா, மாதுளை, ஆரஞ்சு, திராட்சை, பிளாக் திராட்சை, வெறும் முந்திரி, பாதாம், ஏன்னா முந்திரி, பாதாம், அப்புறம் அந்த உலர் திராட்சை, என்ன நம்மளால இந்த கோவிலுக்கு கொடுக்க முடியுமோ பூவு, தயவு செஞ்சு வீட்டுல இருக்கக்கூடிய கொடி வெத்தலை மட்டும் இறைவனுக்கு இங்க கொண்டுட்டு வந்துடாதீங்க. எந்த கோவிலுக்கும் கொண்டுட்டு போக கூடாது. வீட்டுல இருக்கக்கூடிய கொடி வெத்தலையை கோவிலுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்க கூடாது. அதை பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதை இங்க கொண்டுட்டு வந்துடாதீங்க. வீட்டுல கொடியா இருக்குதுன்னு ரெண்டு கொடியை பிச்சு கொண்டு வந்து தட்டில சுத்தி வச்சிடாதீங்க, சரிங்களா? முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு அருகம்புல் ரவுண்டு கூட கொண்டுட்டு வந்து வச்சிருங்க. மற்றும் இன்றைய இளங்கோ அண்ணன் எடப்பாடியை சேர்ந்த மற்றும் அவருடைய குழுவினர் எல்லாம் சேர்ந்து அம்மாவுக்காக தொண்ணூறு கிலோ பருப்பு, அரிசி, உப்பு, புளி, எண்ணெய் வந்து ஆஷாட நவராத்திரிக்காக கொடுத்திருக்காங்க. அமாவாசை சிறப்பு பூஜை இது. ஓகே ஓகே ஓகே. சேலத்தை சேர்ந்த சுப்பிரமணிய ஐயா அவர்கள் வந்து பாலாபிஷேகத்திற்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. உம் முனியப்பன் கோவிலை வனவாசி முனியப்பன் ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. சண்முகம் ஏற்காடை சேர்ந்த சண்முகம் ஐயா அவர்கள் ஆயிரம் ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. சொல்வேந்தன் தர்மபுரியை சார்ந்தவர் அன்னதானத்திற்காக நன்கொடை கொடுத்திருக்காங்க. சண்முகம் ராசிபுரத்தை சார்ந்தவர் அன்னதானத்திற்காக நன்கொடை கொடுத்திருக்காங்க. கணேசன் நம்பியூரை சார்ந்தவர் அன்னதானத்திற்காக நன்கொடை கொடுத்திருக்காங்க. ரவிச்சந்திரன் இந்திராணி சத்தியமங்கலத்தை சார்ந்தவர்கள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஜெயலட்சுமி ஆண்டி காடையாம்பட்டியை சேர்ந்தவர் ஒரு சிப்பம் அரிசி அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ரவிச்சந்திரன் பெங்களூரை சேர்ந்தவர் அன்னதானத்திற்காக நன்கொடை கொடுத்திருக்காங்க. முனியப்பன் செல்வம் வசந்த் வந்து எண்ணெயும் பாலும் கொடுத்திருக்காங்க அன்னதானத்திற்காக. சேட்டு சாந்திமதி நாற்றாம்பள்ளியை சேர்ந்தவர்கள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. கோவிந்தன் கோவிந்தம்மாள் கோவிந்தசாமி கோவிந்தம்மாள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. பெருமாள் சாமி என்னங்க திருப்பதியா திருப்பதியை யாரு திருப்பதியை சேர்ந்த பெருமாள் சாமி அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. வருண் வில்வனூரை சார்ந்தவர்கள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஸ்ரீனிவாசன் பெங்களூரை சார்ந்தவர் அம்பாளுக்காக அபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. திருமலையை திருமலையா திருமலை பெங்களூரை சார்ந்த திருமலை அவர்கள் அபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஒசூரை சேர்ந்த முருகேசன் அவர்கள் பால் அபிஷேகத்திற்காக கொடுத்திருக்கிறாரு. பிரணவ் திருச்சியா பூர்ணிமா டீச்சர் வந்து அபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. அர்த்தநாரி மகள் நொரச்சுவளவு அபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஜனசாந்தி ஆம்பூரை சேர்ந்தவர்கள் அபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. யார் அந்த அம்மாங்களா? ஆம்பூர்கார பத்திமா வந்திருக்காங்களா? ஆ, தில் செந்தில் குருபர பள்ளியை சேர்ந்தவர் அரிசி ஒரு சிப்பம் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. சதியிலன் சோழி கவுண்டரை சேர்ந்தவர் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஐயம் பெருமாள் சரோஜா பெண்ணாகரத்தை சேர்ந்த சரோஜம்மா அவர்கள் ஒரு சிப்பம் அரிசி அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க.
என்ன?
முத்து ஐயம்பாள் நொரச்சுவளவை சேர்ந்தவர் அஞ்சு சிப்பம் அரிசி அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. கலைச்செல்வி லோகேஸ்வரன் திருப்பத்தூரை சேர்ந்தவர்கள் திருமங்கலம் திருமாங்கல்யம் மாங்கல்யம் அம்பாளுக்காக கொடுத்திருக்காங்க. அஹ் முத்துக்குமார் ஐயர் வந்து அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. அஹ் சேகர் மயில எடப்பாடியை பாக்கு தட்டு கொடுத்திருக்காங்க. அஹ் இது என்னது A one blue metal Karunanidhi அவர்கள் வந்து அன்னதானத்திற்காக ஒரு அமௌண்ட் கொடுத்திருக்காங்க. மற்றும் இன்றைய தினம் அன்னதானத்திற்காக கொடுத்த கோயம்புத்தூர் பெங்களூரை சார்ந்த குடும்பம் அஹ் அன்னதானத்திற்காக ஒரு சிலர் கொடுத்திருக்காங்க. சேட் சேட்டு மீனா நரியப்பட்டி சேர்ந்தவர் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. பெங்களூரை சேர்ந்த அம்மா வந்து அம்பாளுக்காக மடியேந்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நினைச்சது நடக்குமா? கொப்பத்தை சேர்ந்த மூர்த்தி அவர்கள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. இந்த அம்மா அம்மாவுக்காக கோரிக்கை வச்சு ஒரு மாசத்துல நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. தர்மபுரியை சேர்ந்த லட்சுமி தேட்டர் அவர்கள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. இந்த அன்னதானத்தை கொடுக்குறவங்க மட்டும் கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. இந்த ஆன்லைன்ல பால் அபிஷேகத்திற்காக அன்னதானத்திற்கு கொடுக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. அம்மா, அங்க வரவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா. பாலசுப்ரமணியம் சேலத்தை சார்ந்தவர்கள் அன்னதானத்திற்காக இருநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சத்யநாராயணன் அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. குருகுரப்பள்ளியை சேர்ந்த சிவன் அவர்கள் வந்து இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. குரு குருகுரப்பள்ளி கங்கு கங்கு சமுத்திரம்.
காளையார் கோயிலை சேர்ந்த அம்மா நூறு ரூபாய் பாலாபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. நங்கவள்ளியை சேர்ந்த மாதேச ஐயா வந்து வானவேடிக்கை இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. விகான் சாய் அவர்கள் அன்னதானத்திற்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்க. சேகர் சுதா அவர்கள் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. பெங்களூரை சேர்ந்த கஸ்தூரி அம்மா பாலாபிஷேகத்திற்காக ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. சென்னையை சேர்ந்த தேவராஜ் சுபந்திரா அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. பெங்களூரை சேர்ந்த கஸ்தூரி அம்மா அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. போச்சம்பள்ளியை சேர்ந்த சுகன்யா அம்மா அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. காளையார் கோயிலை சேர்ந்த கலை அவர்கள் பாலாபிஷேகத்திற்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. எளம்பள்ளியை சேர்ந்த சேகர் அவர்கள் ஐநூறு ரூபாய் பாலாபிஷேகத்திற்காக கொடுத்திருக்காங்க. இந்த அம்பாளுக்காக சீலை, புடவை, மாலை, விளக்கு கொண்டு வந்திருக்கீங்க, அப்படியே எந்திரிச்சு வாங்க.
காரியப்பட்டியை சேர்ந்த அன்பழகன் அவர்கள் அம்மாவுக்காக பட்டு ஒரு சிப்பம் அரிசியும் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. இந்த பூவு மாலை இதெல்லாம் தயவு செஞ்சு கொண்டுட்டு வந்து கொடுங்க. சீக்கிரம் பண்ணுங்கடா தங்கங்களா. பாலக்கோடு, பாலக்காடு, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் நீலம்மா குடும்பத்தார் பாலாபிஷேகத்திற்காக ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. யாசி சென்னையை சேர்ந்த யாசினி அம்மா அவர்கள் அன்னதானத்திற்காக ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்காங்க. பர்கூரை சேர்ந்த பர்கூரை சேர்ந்த சுப்பிரமணிய மாதம் அவர்கள் அன்னதானத்திற்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கணேசன் ராசாத்தி அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஒசூரை சேர்ந்த விமலா குடும்பத்தார் அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க.
போய் பூரா நாங்க தான் உட்காந்துருக்கோம்.
ஒன்றரை மணி நேரம்.
ஏழு பேர்.
பாலக்காடு பாலக்கோடை சேர்ந்த வளர்மதியா வளர்மதி பழனிசாமி அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஆம்பூர் சுஜாதா அவர்கள் நூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க.
காணிப்பாக்கம் ரமேஷ் அமுதா காணிப்பாக்கத்தை சேர்ந்தவர்கள் நூத்தி ஐம்பது ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் முடிச்சதும் யாருக்கு பர்கூரை சேர்ந்த மகேஸ்வரி அம்மா அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. பர்கூரை பர்கூரை சேர்ந்த கீதா அம்மா அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. இந்த அன்னதானத்திற்காக கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே வழி விடுங்கப்பா. கோபிச்செட்டிப்பாளையம் மலைச்சாமி அவர்கள் ஆயிரம் ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. பாலவாடியை சேர்ந்த சின்னராஜ் ஐயா அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. கந்தசமுத்திரை சேர்ந்த கணேஷ் ஐயா அவர்கள் முன்னூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. இதுல சாப்பாடு ஆயிடுச்சு தானே? சாப்பாடு அங்க ரெடியா இருக்கா? அம்மா சாப்பிடாதீங்க, அங்க சாப்பாடு ரெடியா இருக்குல்ல, சாப்பிடுங்கம்மா.
போட்டு விடுங்க. வாங்கினதை கொடுத்து போட்டுக்கோங்க. வாங்கினீங்கல்ல, கொடுத்து போட்டுக்கோங்க.
லைவா? லைவா?
ஆமாங்க சார், லைன் ஓடிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் போடுவாரு.
என்ன பண்றதுன்னு இல்லை. அலங்காரம் நீ தான் பண்ணணும். இப்ப மாமி கடையில இருந்து பூ வந்துச்சா? அதனால வாங்கிட்டு வந்தாங்க. ஆ வந்துருச்சா?
ஆமாங்க, மாலை போடாம எப்படி இருக்கீங்க? மூணு நாள் விரதம் கூட இருக்கலாம். மூணு நாள். உங்களுக்கு சூழ்நிலை அப்படி இல்லைன்னா மூணு நாள் இருக்கலாம், அஞ்சு நாளும் இருக்கலாம். தீ தீட்டா பெண்களுக்கு தீட்டாகுதுல்ல, அது அது வந்து இங்க கிடையாது. தீட்டா நல்லது கோயிலுக்கு வரலாம்.
மாரிமுத்துனா கொடுத்து போடு, கொடுத்து புரிஞ்சுட்டு இருந்தது. தப்பா வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி அதை சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு அபிஷேகம் முக்கால் மணி நேரம், அலங்காரம் முக்கால் மணி நேரம்.
நெருப்பூரை சார்ந்த பெரியசாமி அவர்கள் இருநூறு ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. கோல்டு.